வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். வெள்ளானூர் ஊராட்சியில் நியாய விலைக் கடையில் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வரின் ஆணையின்படி தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் விழாவை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் மூவாயிரம் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் உத்தரவின்படியும், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் கோ தயாளன் அறிவுறுத்தலின்படியும், வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளானூர் ஊராட்சியிலுள்ள ஆரிக்கம்பேடு, கேவிஎஸ் நகர், கொள்ளுமேடு, வெள்ளானூர், கமலம் நகர் ஆகிய நியாய விலைக் கடைகளில் முன்னாள் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆ பிரபாகரன் தலைமை வகித்து துவங்கி வைத்தார். இதில் முன்னாள் வில்லிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, கொள்ளுமேடு கழக ராஜா, வேல்டெக் பகுதி பாலமுருகன், வெள்ளானூர் கிராமம் மாரி, கொள்ளுமேடு மாரி, சரவணன், ஓசிஎஃப் ராஜேந்திரன், ஆரிக்கம்பேடு கோவிந்தராஜ், சூர்யா மற்றும் தாவூத் அன்சாரி உட்பட கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வெள்ளானூர் ஊராட்சி மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு தமிழக முதலமைச்சருக்கு நன்றி கூறினர்.